பொங்கல் பண்டிகை பற்றி சிறப்பு குறிப்புகள். தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆடி மாதத்தில் தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவமே தை மாதம் ஆகும். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்தரிசியை சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புதுப்பானையில் இட்டு புத்தடுப்பில் கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்து உண்டு மகிழும் விழாவே பொங்கல் விழாவாகும். அறுவடை முடிந்து பெற்ற புத்தரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, நம்முடைய கொடிவழி காய்கறிகள், குறிப்பாக அவரை, புடலை, கத்திரி, வாழை, சக்கரவள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்றவையே படையலாக வைக்கப்படும். மஞ்சள் தோரணங்கள் கட்டி புது அரிசியில் பொங்கல் பொங்கி கரும்பு உண்டு புத்தாடை அணிந்து கொண்டாடப்படும் விழாவே பொங்கல் விழாவாக கருதப்படுகிறது. தைப்பொங்கல் என்பது தமிழர்களின் ஒரு சிறப்பான விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஒரு தனிப்பெரும் விழாவாக கருதப்படுகிறது. தமிழர் திருநாளாகவும் தமிழர்களால் கருதப்படுகிறது. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நாளைக்கு மாட்டுப்பொங்கல் பற்றிய சிறப்பு குறிப்புகள் சொல்லப்படும். கடவுள் நமக்கு என்றும் துணை இருப்பார். இன்றைய நாள் 12/1/2019. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. மேல்நோக்கு நாள். ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:33. கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று மாலை 6:56 வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை 6:25 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் உத்திரம். தத்துவம்: மாடு கிழம் ஆனாலும் பாலின் சுவை போகுமா? மருத்துவ குறிப்பு: மணத்தக்காளி, பாசிப்பருப்பு, தக்காளி இவற்றை சேர்த்து மசியல் செய்து சாப்பிட்டால் உடல் சூடு கட்டி வேர்க்கூறு மறையும். மேஷராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையில் நல்ல நிலை ஏற்படும். வேலைகளில் நல்ல நிம்மதியான சூழல் உண்டாகும். பிள்ளைகளால் வளர்ச்சிகள் கூடும். திறமைகள் வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி நிதானம் தேவை.
பரணி நல்ல நாளாக அமைகிறது. கிருத்திகை திறமை வெளிப்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் சிறிது தடைகள் ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு தேக நலனில் அக்கறை தேவை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை தடைகள் ஏற்படும். ரோகிணி நிதானம் தேவை. மிருகசீரிஷம் தேகநலனில் அக்கறை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, தகப்பனாரிடம் இருந்து வந்த மனசஞ்சலங்கள் தீரும். சந்தோஷமான நிலை ஏற்படும். தாயாரை பற்றி மனதில் எண்ணங்கள் தோன்றும். வேலையில் உள்ள சோம்பல்தனம் நீங்கி புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களால் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் கவலைகள் தீரும். திருவாதிரை புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். புனர்பூசம் சந்தோஷம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடக ராசி நேயர்களே, வியாபாரம் ரீதியான அலைச்சல்களில் சொந்தங்களின் ஒத்துழைப்பால் நல்லது நடக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இடம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலில் பொருள் வரவு கூடும். துணைவியால் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் ஒத்துழைப்பு கூடும். பூசம் நல்லது நடக்கும். ஆயில்யம் நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் மனசஞ்சலங்கள் தோன்றி மறையும். குழந்தைகளிடம் கனிவுடன் பேசவும். வயதானவர்களிடம் பொறுமையுடன் பேசவும். பணப்புழக்க விவகாரத்தில் ஜாக்கிரதையாக இருக்கவும். வேலை தொடர்பான இடம் மாற சந்தர்ப்பம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் அன்பு தேவை. பூரம் நிதானம் தேவை. உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவித திறமையால் நல்ல வருமானம் கிடைக்கும். வயதானவர்களிடம் அனுசரித்து நடக்கவும். வியாபார முன்னேற்றத்தால் நட்பு வட்டாரம் விரிவடையும். சொந்தங்களின் ஒத்துழைப்பால் நல்ல சூழல் கிடைக்கும். வாகனங்களால் லாபம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் வருமானம் கூடும். ஹஸ்தம் நல்லது நடக்கும். சித்திரை ஒத்துழைப்பு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, பரீட்சை எழுதுபவர்களுக்கு நல்ல சாதகமான நிலை கிடைக்கும். பயணங்களின் போது பொருள்களின் மீது அக்கறை தேவை. அயல்நாடு செல்ல நினைப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை நல்ல நாளாக அமைகிறது.
சுவாதி அக்கறை தேவை. விசாகம் கடமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வீட்டில் நண்பர்களின் வருகையால் சந்தோஷம் கிடைக்கும். கேளிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். வீட்டில் உள்ள சிக்கல்களை தீர்க்க முயற்சிகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் உயர்வு உண்டாகும். திறமைகள் வெளிப்பட்டு மற்றவர்களால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் சந்தோஷமான நாள். அனுஷம் சிக்கல்கள் தீரும். கேட்டை கௌரவப்படுத்தப்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, விட்டுக் கொடுக்கும் எண்ணம் உள்ளதால் மற்றவர்களால் மரியாதை கூடும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். வியாபாரம் சம்பந்தமான அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் நல்லது நடக்கும். பூராடம் ஒற்றுமை உண்டாகும். உத்ராடம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும். சந்தர்ப்பம் உண்டாகும். நினைத்த காரியத்தில் இருந்த தடைகள் விலகி நல்லது நடக்கும். மற்றவர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். ஆலய தரிசனம் செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் நல்ல பெயர் கிடைக்கும். திருவோணம் நல்ல நாளாக அமைகிறது. அவிட்டம் சந்தர்ப்பம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, வளமான நாளாக அமைகிறது. மற்றவர்களிடம் பேசும்போது நிதானம் தேவை. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளவும். வேலையில் காலதாமதம் ஏற்படும். திறமையால் வளமான வாழ்க்கை அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நல்லது நடக்கும். சதயம் அறிவுடன் செயல்படவும். பூரட்டாதி வளமான நாளாக அமைகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, பொது செயல்களில் ஆதரவு கூடும். ப்ரமோஷன் தொடர்பான சந்தர்ப்பம் உருவாகும். வேலைகளுக்கான பலனும் கௌரவமும் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களால் நல்ல லாபம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நல்லது நடக்கும். உத்திரட்டாதி கௌரவம் கூடும். ரேவதி மகிழ்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.